நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்களா சார்? சார், இந்த எப்ஸ்டீன்ஸ் ஃபைல் அப்படின்றது ஒரு பெரிய பேசுபொருளாக நாடு முழுமைக்கும், குறிப்பாக சொன்னோம்னா சமூக ஊடகங்களுடைய முழுக்க இளைஞர்கள் தேடுற ஒரு விஷயமா அந்த ஃபைல்ஸ் இருக்குது. யார் இந்த எப்ஸ்டீன்ஸ், என்ன அந்த ஃபைல்ஸ்?
இது அது தேடத்தான் செய்வாங்க. செக்ஸ் விவகாரம்னா எல்லோரும் தேடத்தான் செய்வாங்க மறைமுகமாக உட்காந்து.
ஓகே
அதனால் எப்ஸ்டீனை தேடுறாங்க. எப்ஸ்டீன் வந்து ஒரு சர்வதேச மாமான்றது தான் முக்கியம்.
ஓகே.
அவனை உருவாக்கி விடுறது மொசாத்து.
ம்
உருவாக்கி விட்டு அவனுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி தீவெல்லாம் வாங்கி கொடுத்து லிஸ்ட்டு கொடுக்குறான். இவங்களை பூரா நீ போய் இது கூப்பிடு, பார்ட்டின்னு கூப்பிடு, வருவாங்க. வீடியோவும் ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டு பிற்காலத்தில் உபயோகப்படும், வருங்கால சந்ததிகளுக்கு இது ஒரு பாடமாக அமையுன்றதுக்காக ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது தான் அது. இன்றைக்கி உள்ள சந்ததிகள் பாடமாக படித்து இப்போ தேடுறாங்க. இப்போ அதுக்கு 25 வருஷத்துக்கு முன்னாடி போட்ட விதை தான் அந்த எப்ஸ்டீன்.
ம்
அந்த எப்ஸ்டீன்றவன் முதல்ல அழகான இளம் பெண்களை தொழிலதிபர்களுக்கு சப்ளை பண்ணுறது, அப்புறம் அதை ரெக்கார்ட் பண்ணிக்கிறது ஏதோ ஒரு வகையில். இந்த டேட்டில் இவர் எங்கே இருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃப்ளைட்டில் வந்தார், இங்கே இறங்கினார், லேண்ட் ஆச்சு, இந்த பிள்ளையோட 12 மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் இருந்தார் அப்படின்னு முதல்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டான். அதுக்கப்புறம் அப்படியே வயசை குறைச்சி குறைச்சி சரி எவனுக்கு என்னென்ன தேவை, எது இதில் விருப்பம் இருக்கான்னா அவனுக்கு வந்து கொடுக்குறது. 50 வயசு ஆயாவையும் கொடுக்குறது. கொடுக்கும்போது அவன் ஒரு விருப்பத்தை பார்ப்பான்ல, 16 வயசு, 20, 24, 26, 30, 40ன்னு இப்படி கொடுக்கும்போது ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும்.
ம்
அப்போ அவன் வந்து இதை டிக் பண்ணுறான்னா, அப்போ இவன் வந்து இளம் பெண்கள் மேலே விருப்பம் வச்சுருக்கான், இவன் நடுத்தர வயது இப்படின்னு அவனை கண்டுபிடிச்சிருவாங்க. கண்டுபிடிக்கும் போது நீங்கள் 16 வயது கீழே இருக்க பெண்கள் வந்து என்னோட உறவு வச்சுக்கிட்டிங்கன்னா அது சட்டப்படி தப்பு பல நாடுகளில்.
ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே கிடைக்காது, இவன் ரெடி பண்ணி கொடுப்பான். ரெடி பண்ணி கொடுத்து அவனை சந்தோஷப்படுத்திட்டு அவன்கிட்ட காரியம் சாதிச்சுட்டே இருப்பான். அரசியல் ரீதியாக அவன் ஒரு கட்டத்துக்கு மேலே வளர்ந்துட்டான்னா பெரிய அளவில் அவன்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அப்போ அவன் செய்யலை அப்படின்னா அவன் ஏற்கனவே இருந்த ஃபோட்டோ வீடியோவை வெளியிட்டுருவாங்க. அதே மாதிரி தொழிலதிபர்கிட்ட கொண்டு போவாங்க, ஒரு ப்ராஜெக்ட் கொடுப்பான், செய்யலை அப்படின்னா அவனை பற்றிய வீடியோ ஃபோட்டோ வெளியிட்டுருவாங்க.
ஓகே.
ஸோ இதில் வந்து எவ்வளோ தொழிலதிபர்கள் இருக்குது அமெரிக்காவில் இருந்தால் கூட, ஏற்கனவே பில் கேட்ஸ்ன்ற ஒரு கேடு கெட்ட ஒருத்தர் இருக்கான். இவன் வந்து மனித குலத்துக்கு எதிரானவன்.
ம்
ஏன்னா அவன் மருந்து மாஃபியா, ரைட்டா?
ஓகே.
அவன் வந்து எல்லாம் அந்த தடுப்பூசி இது பண்ணது, இந்த கொரோனாவை பரப்பி விட்டது அவன் தான்ன்றது இப்போ தான் அந்த எப்ஸ்டீன் ஃபைலில் வருது.
ம்.
இது இவங்க 2017 பிளான் போட்டிருக்காங்க உலகத்தை முடக்கணும்னு சொல்லி.
ஓகே.
ஸோ அதெல்லாம் இவனோட சேர்ந்து பிளான் போட்டான்னு இப்போ எப்ஸ்டீன் ஃபைலில் வருது. அப்போ இதெல்லாம் உண்மைதானே, நடந்து முடிஞ்சதை நம்ம நம்பாமல் இருக்க முடியாது.
ம்.
17 பிளான் போட்டாங்கன்னா 20ல் நடந்திருக்கு.
ஆமாம்.
அதில் பில்கேட்ஸ் தான் அவன் உள்ளே பூந்து எல்லா ஆட்டம் ஆட்டினான்.
ம்.
அதாவது ஒரு கட்டத்தில் என்னென்னா, நீங்கள் பழசை போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து ஐநாவுடைய WHOன்னு ஒன்று இருக்கு, வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்.
ஓகே. ம்.
இவன் தான் வந்து ஒரு மருந்தை அங்கீகரிக்கிறதோ இல்லை மருந்தை கொண்டு போய் இது பண்ணி ரீச் பண்ணுறதோ அவன் தான்.
ம்.
அவங்க வந்து யாருன்னா அமெரிக்காவோட அடிமை. அவன் வந்து எல்லாம் அவன் வந்து பில்கேட்ஸோட அடிமை. ஏன்னா பில்கேட்ஸ் தான் அதை இயக்கிட்டு இருக்கான், அவன் தான் ஃபண்டிங் பண்ணுறான். அப்போ கொரோனா மருந்தை வந்து உலகம் பூரா கொண்டு போகணும்னு சொல்லும்போது வந்து அந்த WHOட தலைவர் வந்து டெட்ரோஸ் அத்னாம் கேப்ரியாசிஸ்ன்னு அவன் என்ன சொன்னான்னா, 8 லட்சம் கோடி வேணும் இந்த மருந்துகளை கொண்டு உலகம் பூரா போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்கிட்ட காசு கேட்டான்.
ஓகே.
ட்ரம்ப் ஓடி போயிரு, அது சாணியை முக்கி அடிச்சு போடுவான்னு போயிட்டான்.
ம்.
உனக்கு 5 பைசா தர முடியாது, அமெரிக்கா நான் லூஸா, அமெரிக்கா வந்து உனக்கு காசு கொடுத்து உன்னைய உலகம் பூரா போடுறது, எவனுக்கு கேடு வெட்டு போனால் எனக்கு என்ன ஆகும்? அப்போ எங்கள் கையில் 1.5 லட்சம் கோடி தான் இருக்குது, மீதி 8 லட்சம் கோடி இருந்தால் தான் உலகம் பூரா போய் ரீச் பண்ண முடியும்னா. உடனே பில்கேட்ஸ் சொன்னான், என்ன சொன்னான்னா, நான் 2.5 லட்சம் கோடி தரேன்.
ம்.
இவன் எதுக்கு தரான் 2.5 லட்சம் கோடி? அப்போ இந்த மருந்தெல்லாம் அவனோட மருந்து, அவனுடைய மாஃபியாக்கள் தயாரித்தது, இந்த நோயை பரப்பி விட்டதே அவங்க தான் அப்படின்றத இப்போ தான் தெரியுது.
ஓகே.
நம்ம அண்ணன் பல காலங்களாக சொல்லிகிட்டு இருக்கோம். பல மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள்லாம் இப்போ நிறைய பேரெல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவரெல்லாம் பிடிச்சி உள்ளே போட்டாங்க. ஏன்னா ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இவர்களுக்கு எதிராக செயல்படுற பூரா சர்வதேச மாஃபியாக்கள் இவங்க வச்சு நம்ம ஆட்களை வச்சு நம்ம ஆட்களை உள்ளே வச்சுருவாங்க. இப்படிலாம் பண்ணிகிட்டு இருந்தால் இப்போ பில்கேட் வந்து எக்ஸ்போஸ் ஆகிட்டான்.
ம்.
அவன் ரொம்ப கொடூரமான ஒரு சைக்கோ அப்படின்றது இப்போ வெளியில் வந்திருக்கு.
ம்.
இப்போ அவன் என்னென்னலாம் பண்ணான், குழந்தைகளுடைய உறவு வச்சுக்கிட்டான் அப்படின்றத அவங்க மனைவியே சொல்கிறாங்க.
ஓகே.
ஸோ இப்படின்னா வெளிப்படும் போது இதாக இருக்குது. இதில் வந்து இன்னும் 4 பேரை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக சேர்த்து விட்றது தான் சிலர் சேர்த்து விட்றாங்க. இப்போ ட்ரம்ப்பே இதில் சேர்த்துருக்காங்க. அதில் பல ஏஐ வீடியோ, ஏஐ ஃபோட்டோ தான் உலாவிட்டு இருக்கு.
ம்.
எதுவுமே உண்மையாக ஃபேக்ட் செக்கிங்கில் உண்மையான்றது எதுவுமே தெரில. இது போக இது எது சதின்னு சொல்கிறோம் அப்படின்னா, நீ யூடியூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ குழந்தைங்க ஃபேஸை காமிச்சாலே வீடியோ அடிச்சு விட்ருவான், மானிட்டைஸ் பண்ண மாட்டான்.
ம். ம்.
இப்போ அவனே வந்து வீடியோவே விடுறான் அப்படிங்கும் போது அப்போ இவங்க சதி பண்ணுறாங்க, கூட்டு சதி பண்ணுறாங்க.
ஓகே.
நம்ம போட்டால் அடிப்பான், குழந்தைய நல்ல விஷயத்துக்கு காமிச்சா கூட அதை வந்து மானிட்டைஸ் பண்ண மாட்டான், அவங்க வீடியோவை தூக்கிடுவான், அவங்க இதில் யூடியூப்லேருந்தே தூக்கிடுவான்.
ம்.
ஆனால் அவனே வந்து இந்த ரீல்ஸை பரப்பி விட்றான் அப்படிங்கும்போது இதை வந்து சர்வதேச சதின்றதுல இந்த மாற்று கருத்து இல்லை.
ஓகே. இந்த ஃபைல்ஸுமே சர்வதேச சதின்னு சொல்ல வரீங்களா சார்?
நிச்சயமாக அதில் உண்மை 20% இருக்குது, 80% பொய் புரட்டு பித்தலாட்டம் பரப்புறது தான்.
ஓகே, அந்த பொய்யை வச்சு என்ன சாதிக்க விரும்புகிறாங்க?
ஸோ என்ன அவன் இப்போ ட்ரம்ப்பை கவுத்தி விட்ருவாங்க. ட்ரம்ப் அவங்களுக்கு இப்போ இந்த வரி போடுறான், இப்போ எல்லா இதுக்கும் 50% 70% போட்டு உள்ளூரில் வந்து லோக்கலில் இருக்கவங்கலாம் துரத்தி விடுறது.
ம்
ரெண்டாவது வந்து அங்கே உள்ள அட்மினிஸ்ட்ரேஷன் பேச்சை கேட்காம தாந்தோன்றித்தனமாக செயல்படுறது.
ம்
சில நேரத்தில் இஸ்ரேலுக்கு எதிராகவே இது இஸ்ரேலுக்கு எதிராக இது வரைக்கும் செயல்படலை, இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே ஏதாவது நடந்திருக்கலாம், ஃபண்டு கிண்டு தரமாட்டேன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
இஸ்ரேல் ஒரு 1.5 லட்சம் கோடி கேட்குறான், கொடுக்கல என்னன்னா அவனை கவுத்தி விட்டுருவேன்னு கவுத்தி விட்டுருவான்.
ம்
அதனால தான் பைடன்லாம் பயந்துட்டு இஸ்ரேலில் கைக்கூலியாக இருந்தது.
ஓகே
நீ அமெரிக்கா அதிபராக இருந்தாலும் இஸ்ரேலோட அடிமை தான் நீங்கள் அப்படின்றத இப்போ இந்த இது காட்டுது.
ஓகே சார், இது பெரிய பெரிய தலைவர்களுக்கான ஒரு ஹனி ட்ராப் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா?
ஹனி ட்ராப்ன்றது வந்ததே அமெரிக்காவில் இருந்து தான். அது இப்போ நேற்று இல்லை, அவங்க ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. கிளின்டன் காலத்துக்கு முன்னாடி இருந்தே பண்ணிகிட்ருக்காங்க. யாராவது ஒரு பொம்பளை அழகான பொண்ணை கொண்டு போய் பிஏவா சேர்த்து விட்டுருவாங்க. அவன் கை வைக்காமல் இருக்க மாட்டான். கை வச்சானா ஆதாரமாக வச்சுட்டு 10 வருஷம் கழித்து இவர் எனக்கு அன்றைக்கே கை வச்சார், ஒரு மோசமான ஆளுன்னு காட்டி கொடுத்துருவாங்க. அவளுக்கு ஒரு பேமெண்ட்டை கொடுத்துருவாங்க. மோனிகா லெவன்ஸ்கின்னு ஒருத்தி இருந்தால் அவளை கொண்டு போய் கிளின்டன்ட்ட பிஏவை சேர்த்து விட்டாங்க.
ம்
தலைவன் கை வச்சு எல்லாம் பண்ணிட்டாப்புல. அவன் அந்த உள்ளாடையே வச்சுருக்கான, எந்த நல்ல பொம்பளை எவ்வளோ வைப்பாடா, உள்ளாடையே பீரோவில் வச்சு 10 வருஷம் கழித்து அதை கொண்டு போய் லேபில் கொடுத்து இது அவரோட இதுதான் பண்ணியிருக்காருன்னு ஆதாரம் அப்படின்னா, அப்போ இது ஏற்கனவே சதி தானே, அப்போ திட்டம் போட்டு தானே அவன் பண்ணியிருக்கான்னு அர்த்தம்.
ம்
இந்த மாதிரி திட்டம் போட்டு நிறையா பேர் பண்ணுவாங்க அமெரிக்காவில், அது வழக்கம்.
ஓகே சார், 2019லேயே அந்த எப்ஸ்டீன்றவர் இறந்துட்டாரு. ஆனால் அந்த ஃபைல்ஸ் நான் வெளியிடுறேன்னு சொன்னது ட்ரம்ப் தான் நினைக்கிறேன். அவரே எப்படி சார் அவருக்கான சதியை எக்ஸ்போஸ் பண்ணுவார்?
அதை தான் இது வந்து எப்படின்னா, இது ஒரு கான்ஸ்பிரசி தியரி மாதிரி. அதாவது எப்படின்னா, அவன் எப்ஸ்டீனோட வச்சிருந்து 10 ஃபோட்டோ தான் வச்சுருந்துருப்பான்.
ம் ஓகே
உதாரணத்துக்கு சொல்கிறேன், இவங்க 10,000 ஃபோட்டோ இருக்கிறதா மாஃபிங் பண்ணி இப்போ எவனா இவனுக்கு பிடிக்கலையே அவனெல்லாம் கொடுத்து விட்ருவாங்க. இந்த இப்போ பூரா அப்படி தானே பரவிட்டு இருக்கு.
ஓகே ம்
இப்போ மம்தானியை பரப்பிவிடு. மம்தானி குழந்தையா இருக்கும்போது அவங்க அம்மா கூட்டிகிட்டு போய் எப்ஸ்டீன்ட்ட ஃபோட்டோ எடுத்துச்சுன்னு சொல்லி மம்தானிக்கு ட்ரம்புக்கு ஆகாது.
ம்
மம்தானி பேரெல்லாம் சேர்த்து விட்ருக்காங்க. மம்தானி இவன் செத்துட்டான். செத்ததுக்கப்புறம் விவரம் இல்லாத ஆளாக இருந்தாங்க மம்தானி.
ம்
அப்போ குழந்தையா இருக்கும்போதே அவங்க அம்மா கூப்பிட்டு போய் ஃபோட்டோ எடுத்துருக்குன்னா அப்போ இவங்களுக்கு என்ன தொடர்பு இருக்குது அப்படின்னு ஒரு மார்ஃபிங் ஃபோட்டோ ரெடி பண்ணி விட்றேன்.
ஓகே.
இது குழப்பி விட்டு கடைசியில் குட்டிச்சோராகி ஒன்றும் இல்லாமல் நீர்த்து போக வச்சுருவாங்க, அவ்வளோதான்.
மொத்தம் 30 லட்சம் பக்கங்கள், 1 லட்சம் ஃபோட்டோஸு.
30 அவனா மென்டல், அவனா மாமாக்காரனா இல்லை பக்கங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க டெய்லி உட்காந்து. 30 லட்சம் பக்கம், 30 லட்சம் நாள் ஆகும். ஒரு நாளைக்கு 10 பக்கம் ரெடி பண்ணுறான்னு வைங்க.
ம்
அவன் 30 லட்சம் பக்கம் ரெடி பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் ஆயிருக்கும்?
குறைஞ்சபட்சம் 3 லட்சம் நாளாக தான் வேண்டியிருக்கும்.
ஆமாம், அது வரைக்கும் அவன் உயிரோட 3000 நாள் கூட உயிரோட இல்லையே. ஸோ அந்த திருட்டு நாய்ங்க எதையா ஒன்றை போட்டு ஏதாவது ஒன்று, அதாவது நம்புகிற மாதிரியா இருக்குது அப்படின்ற மாதிரி தான் இவங்க எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே சார், இதில் மோடியோட பேரும் பெருசாக அடிபட்டிருக்கு.
யார் பேரானாலும் உங்கள் பேரை கூட சேர்ப்பாங்க. நீங்கள் அதிபராகிறன்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்கள் பேரையும் சேர்த்து விட்ருவாங்க, என் பேரையும் சேர்த்து விட்ருவாங்க.
இல்லை, அதுக்கப்புறமா இந்தியா தரப்புலேருந்து வர அந்த ஆக்ஷன் ரியாக்ஷன்ஸ்க்கு பார்க்குறப்போ அந்த சந்தேகம் இன்னும் கொஞ்சம் அதிகமாகுதுன்றது.
சந்தேகன்றது நீங்கள் யார் மேலே வேணாலும் சந்தேகப்படலாம். அதனால் சந்தேகப்படுறது படாது உங்கள் மனசாட்சியை பொறுத்து.
ஓகே, உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க இந்தியன் கவர்மெண்ட்டு, அதுக்கும் மோடிக்கும் சம்மந்தம் இல்லை.
உடனே ரியாக்ட் பண்ணலைன்னா உடனே ரியாக்ட் பண்ணலைன்னு வாங்க.
ஓகே.
கேள்வி இவ்வளோ தூரம் கேட்குறாங்க, நீ அமைதியாக இருக்க அப்படின்னு.
ம்
ரியாக்ட் பண்ணால் ரியாக்ட் பண்ணேன்னு வாங்க. ஸோ இந்த உலகத்தில் எல்லாம் ஒருத்தர் ஒரு சொல்கிறது.
ஓகே சார், இந்த ரியாக்ஷன் ஒரு பக்கம் இருந்தாலும் வெனிசுலாவோட அந்த ஆயில் அந்த டீலிங்ன்றது
ஜியை பொறுத்தளவுக்கு குஜராத்திகள் நல்லா இருக்கணுன்ற ஒரே ஒரு குறிக்கோளோட வாழ்ந்துகிட்டு இருக்காரு.
ம்.
அவரோட கம்பெனி தான் அதானி தான் மேனேஜர், ஓனர் வந்து மோடிஜி தான் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலை.
ஓகே. ம்.
சட்டசபையில் டெல்லி சட்டமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவாலே அதுக்கான இது ஓனர் வந்து அதானி கம்பெனி ஓனர் வந்து அதானி கிடையாது, பேர் அதானி பேரில் பினாமியாக வச்சு நடத்துறது மோடிஜி தான் சொன்னாப்புல.
ம். ஓகே.
ஸோ அதனால் அவர் குஜராத்தி நல்லா இருக்கணும்னு நினைப்பாப்புல. சரி, இங்கே ஆயில் வாங்கலைன்னா அங்கே வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னு
ஓகே சார், இதனால வந்து இப்போ வெள்ளை மாளிகையிலேருந்து வந்த அறிக்கை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ரஷ்யா கிட்ட இனி இந்தியா வந்து அந்த வர்த்தகம் வச்சுக்காது, அந்த ஆயில் வர்த்தகம் வச்சுக்காதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்தியா தரப்புல இருந்து எந்த ஒரு ரியாக்ஷனுமே வரல.
கொஞ்சம் அதுதான் உடனே கொடுத்தா அப்படி பண்ணுறீங்கன்றதுனால ஒரு வாரம் கழிச்சு கொடுப்பாங்க. உடனே ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாங்க, கொடுத்தோடனே உடனே பண்ணுறா அப்படின்னு, அதனால் ஒரு வாரம் கழிச்சு பண்ணுறேன்னு கூட வெயிட் பண்ணலாம்.
இப்போ ரஷ்யா கிட்ட நம்ம ஆயில் வாங்குறோமா இல்லையா சார்?
அதான் ஒரு வாரம் கழிச்சு தான் தெரியும்.
சார் அப்படி வாங்கலை அப்படின்னா ரஷ்யாவுக்கும் நமக்குமான அந்த உறவு இல்லாமல் போகும்.
அதெல்லாம் உறவெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒரு இந்த கடையில் வாங்கிட்டு இருக்கேன், அதுக்கப்புறம் அந்த கடையில் வாங்குறேன், அவ்வளோதான். பிளாக்கில் கொஞ்சமாக வாங்கிட்டு இருப்பாங்க, அதுக்கு வேறு ஏதாவது பிளான் பண்ணுவாங்க.
ஓகே சார், ராகுல் காந்தி கூட சொல்றாரு ஏதோ ஒரு அழுத்தம் இருக்கு, அந்த அழுத்தத்தின் காரணமாக நாட்டையே விற்க பார்க்கிறார் மோடி அப்படின்னு சொல்றாரு.
அதுவும் உண்மைதான், அது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
ஓகே, அந்த அழுத்தம் தான்.
ஏன்னா நாட்டை இதை ஏற்கனவே விற்று தானே அதானிக்கு அம்பானிக்கு விற்றுட்டாரு. இன்னும் மொத்தமாக கொண்டு போய் அமெரிக்காக்காரன்ட்ட அடகு வைக்கிறதுக்கு மோடி பிளான் பண்ணுறாருன்னு கூட பண்ணலாம்.
ஓகே சார், அந்த அழுத்தம் தான் அந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸ்னு எடுத்துக்கலாமா?
எப்ஸ்டீன் ஃபைல்லலாம் மோடி, அதாவது மோடி வந்து அந்த அளவுக்கு மோடி கண்டுபிடிச்சிருவாங்க. ஏன்னா மோடி கூட 2 கேமராமேன் போவான், அவனை விட்டுட்டு எங்கேயுமே அவர் போக முடியாது.
ஓகே. ம்.
அவங்க 2 பேரும் கூட இருப்பாங்க. அதை தாண்டி தனி விமானத்தில் ஏறிலாம் போன மாதிரி எந்த ரெக்கார்டுமே இல்லை.
இப்போ இல்லை, 2010 அப்படின்றாங்க.
10லேயே இல்லையே, அந்த மாதிரி ரெக்கார்டு இல்லையே.
ம்.
இந்த விமானம் வாங்குறதுக்கு முன்னாடி தான் போயிருக்காரு. பட் அந்த மாதிரி அவர் போனதுக்கான ஆதாரம் இல்லை. அப்படி வந்ததுன்னா பார்க்கலாம்.
ஓகே, அப்போ மோடி அவர்கள் மேலே இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸில் வர அது ஒரு அலிகேஷன் மட்டும் தான்.
பல அலிகேஷன் 70% அலிகேஷன் பொய், 30% தான் உண்மை.
ஓகே
இப்போ ட்ரம்ப் நல்லவரான்னு கேட்டால் நல்லவர் இல்லை தான். ஆனால் அவங்க சொல்கிறது பூரா உண்மையான்னு கேட்டால் அதில் சந்தேகம் இருக்குது. புரியுதா உங்களுக்கு?
okay ஓகே
ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. மோடி நல்லவரா கெட்டவரான்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் இந்திய மக்களுக்கு தெரியும்.
ஓகே
இருந்த போதிலும் ஆனால் அதுக்காக இவ்வளோ கொடூரமானவரா அப்படின்றதுக்கு ஆதாரம் இல்லை. அந்த மாதிரி தான். இப்போ மோடிஜி இங்கே இருக்காரு, அவர் வீட்டில் என்ன பண்ணுறாரு அப்படின்றது அங்கே டெல்லியில் உள்ளவங்களுக்கு தெரியும், அவர் எவ்வளோ நல்லவர்ன்றது. அதே நேரத்தில் 16 வயசு கீழே உள்ள பிள்ளையை தேடி ஒரு ஃப்ளைட் எடுத்துகிட்டு இங்கேருந்து தீவுக்கெல்லாம் போனாருன்றதுக்கான ஆதாரம் இல்லாமல் கொடுத்தா நம்பலாம்.
ஓகே சார், அந்த லிஸ்ட்டில் தலைவர்களுடைய பெயர் இடம்பெறாதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த புத்தின், அதுக்கப்புறமா சைனா அதிபர், அதுக்கப்புறமா கொரியன் அதிபர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே.
நம்ப மாட்டாங்க இல்லை. இப்போ மோடி லூசுத்தனமாக போய் அவன் எப்ஸ்டீனோட ஃபோட்டோ எடுத்திருக்காப்புல.
ம். ஃபோட்டோ இருக்கானா?
அவனுக்கு ஃபோட்டோ இருக்குது, அவன் சந்தித்தது இருக்குது. ஆனால் ஜி ஜின்பிங்லாம் அவங்க உளவுத்துறையெல்லாம் அடித்து துரத்தி விட்டுருவாங்க. திருட்டு பயலுங்க, நான் வந்து அதிபரை மட்டும்தான் சந்திப்பேன், கண்ட நாயெல்லாம் பார்க்க மாட்டேன்னு அவங்க சொல்லிடுறதுனால புத்தின் வந்து உலக தலைவன்லேயே ஒரு டாப் தலைவன்.
ம். ஓகே ஓகே.
40 வருஷமாக உளவு பிரிவில் இருப்பார். இவங்க என்னென்ன பண்ணுவான் அமெரிக்காக்காரன்னு எல்லாம், மொசாத் என்ன பண்ணுவான்னு அவருக்கு தெரியும். அவர்கிட்டயே போக மாட்டாங்க, கிட்ட போனால் ராவி விட்டுருவாங்க. புரியுதா? அதே மாதிரி ஜி ஜின்பிங்கிட்டேயும் போக முடியாது. மோடிஜியை வந்து ஒரு கட்டிப்பிடி பைத்தியம், எவனை பார்த்தாலும் பாஞ்சுக்கிட்டு கட்டி பிடிக்கிற மாதிரி அப்போ பிளான் போட்டுருவாங்க. சரி,
இவர் சரியா இருப்பாரு.
சரியான ஆள் அப்படின்னு சொல்லி தூக்குடா அப்படின்னு சொல்லி தூக்கிடுவாங்க.
ஓகே.
கைப்புள்ளையன்னு சொல்லி தூக்கிடுவாங்க. அப்படி தான் தூக்கிட்டாங்க. கொண்டு போய் கோர்த்து விட்டு எவன்டே ஒருத்தனுக்கு ஃபோட்டோ எடுக்க போய் கடைசியில் அவன் பெரிய உலக மாமான்றது இப்போ தான் இவருக்கே தெரிஞ்சிருக்கு.
ம்.
அதில் மாட்டி இனிமேல் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு இப்போல்லாம் கொஞ்சம் அமைதியாகிட்டார். போன பீரியட் மாதிரி இல்லை.
ம்.
போன பீரியடில் பாஞ்சு பாஞ்சு கட்டி பிடிப்பார் தெரியுமா?
ஆமாம்.
அந்த மாதிரி அந்த இப்போ ஒரு பின் சல்மான் எல்லாம் கூட படித்த மாதிரி ஒன்றா ரெண்டு குஜராத்தில் ஹைஸ்கூலில் படித்த மாதிரியும் பாதியில் வேலைக்கு போய் 15 வருஷம் கழிச்சு சந்திக்கிற மாதிரிலாம் கட்டி பிடிப்பார். அப்படி வாய் வாங்க அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் இப்போல்லாம் அப்படி பண்ணுறதில்லை பார்த்தீங்களா? ஏன்னா கொண்டு கோர்த்து விட்டாங்க.
ஓகே.
புரியுதா அவங்களுக்கு? கோர்த்து விட்டு போட்டு முட்டு சந்தையில் குமுறுனதில் இப்போ மாட்டிக்கிட்டு எப்ஸ்டீன் ஃபைலில் இனி எவன் கிட்ட வந்தான்னா கை கூட கொடுக்க மாட்டார்.
ம்.
முறைச்சி பார்த்துட்டு தான் அப்படி நிற்பார் ஃபோட்டோ கூட. இனிமேல் அந்த எல்லாம் வாழ்க்கையில் ஒரு பாடம் கற்றுக்கிறது அனுபவம் தானே ஜிகே பாடம்.
ஓகே சார், இந்த எப்ஸ்டீன் ஃபைல்ஸு உலக அரசியலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னு நம்ம
அந்த மாதிரி தான். அது என்ன ஹியூமன் கேட்டல்ஸ் என்னன்னு நினைக்கிறேன், அதை பற்றி தான் அந்த தாக்கத்தை தான் ஏற்படும். அதை இப்போ ஏஐ ஃபோட்டோ அப்படி இப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் குட்டிச்சவரை குழப்பி கிளப்பி விட்டு முடிச்சு கட்டிடுவாங்க. இது உண்மையாக பொய்யான்னு தெரில அப்படி இப்படின்னு ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி காலி பண்ணி விட்றாங்க. மோடி தப்பிச்சா டப்புன்னு எடப்பாடியார் பாணியை கைப்பற்றி டக்குன்னு ரேட்டை குறைச்சி ரொம்ப சந்தோஷம் அப்படி இப்படின்னு போயிட்டார்.
ம்.
புரியுதா? என்னைக்கு எடப்பாடியார் சேர்ந்தாரோ எடப்பாடியார்னால தான் இப்போ ட்ரம்ப் இது சர்வதேச அரசியல்லே மோடி தப்பிச்சிருக்காருன்றது காரணம் வந்து எடப்பாடியாருடைய டாக்டிஸை கையாண்டார்.
ஓகே. ம்.
இப்போ பிரச்சனை இல்லைன்னு தப்பிச்சிட்டார். டப்புன்னு ட்ரம்பே பாராட்டிட்டோம்னா ட்ரம்ப் தான் நமக்கு எதிரி.
ம்.
ட்ரம்பே பாராட்டிட்டு நம்ம ஒரு மாலையை வாங்கி போட்டு இப்போ எடப்பாடியார் செஞ்சார்ல, புரட்சி தமிழன் அவரே பட்டம் கொடுத்து அவரே புரட்சி தமிழனாக மாறி அவரே ஒரு தலைவனாக இருந்து தானே தலைவர் பதவி ஏற்ற தானே தலைவனாக இருக்க மாதிரி இதை பார்த்து அப்படியே பின்பற்றி இனி எடப்பாடி பாணியிலே போயிடுவோம் அப்படின்னு போனதை தொடர்ந்து தான் இப்போ.
ஓகே. 140 கோடி மக்களின் சார்பாக ட்ரம்ப்புக்கு நன்றி சொல்கிறோம். உலக அமைதிக்காக போராடுகிறவர் ட்ரம்ப்
நம்மெல்லாம் அதுக்கு நன்றி சொல்கிறது நான் என் கணக்கெல்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு.
சார். அவர் சேர்த்துட்டார் சார்.
சரி, அது சேர்க்க நான் ஒத்துக்க மாட்டேன். அது எப்படி 140 கோடி பேர், அது நம்ம அது பல பேர் ஒத்துக்க மாட்டாங்க, 100 கோடி பேர் ஒத்துக்க மாட்டாங்க. அதுக்கு இவராக விட்டு ஆட்ட வேண்டியது. நான் 140 கோடி அது நம்ம சொல்லிட்டு வேண்டியது. நம்மளாம் அதில் கணக்கிலே கிடையாது, நம்ம அதுக்கு ஒத்துக்கிறவும் கிடையாது.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.